புதுக்கோட்டையில் திமுக பூத் கமிட்டி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்திற்கு வைக்கப்பட்ட பிளக்ஸ் பேனரில் அமைச்சர் மெய்யநாதன் படம் இடம்பெறாததால் அவரது ஆதரவாளர்கள் அமைச்சர்கள் KN Nehru மற்றும் ரகுபதி ஆகியோரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஓரணியில் தமிழ்நாடு என தமிழக முதல்வர் அறிவித்த நிலையில் இப்படி திமுக கூட்டத்திலேயே அமைச்சரின் படத்தை போடாமல் புறக்கணிப்பது நியாயமா எனவும் அவர்கள் வினவினர். பின்னர் அவர்களை சமாதானப்படுத்தி மேடையில் அமர வைத்தனர்.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆனா ஓரணியில் ஓரணியல்
எடப்பாடி பழனிசாமி நேற்று பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ஓரணியல் ஓரணியல்.
எடப்பாடி பழனிசாமி நேற்று பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு, அது என்ன மாதிரியான பாதிப்பு?
கொஞ்சம்
எடப்பாடி பழனிசாமி நேற்று வந்து மக்கள் சந்திக்க
அவரு ஆரம்பிச்சாரு, அவர் ஏற்கனவே அப்படித்தானே ஆரம்பிச்சாரு. அதை மீறி தான் திமுக வெற்றி பெற்று முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் ஆனாரு. நாங்க அவர் இப்பதான் ஆரம்பிக்கிறார், நாங்க ஒரு 2-3 மாசமாவே முதலமைச்சர் வேலை பார்த்துட்டு தானே.
நன்மை பயக்கும் கட்சியோட தான் நாங்க கூட்டணி வச்சிருக்கோம்னு சொல்லி, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யும் கட்சியோட தான் கூட்டணி வச்சிருக்கோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
இல்ல அவங்க தொண்டர்கள்லாம் வந்து பிஜேபியோட சேர்ந்தது பிடிக்கல, அதனால நன்மை பயக்கும்னு அவர் மாத்துறாரு. அதுல என்ன இப்ப நீங்க நாங்க என்ன நன்மை செய்யாமலா இருக்கோம்? அவர் அது சொல்றாரு.
இல்ல, பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் இப்ப வந்து நன்மை பாஜக வந்து தமிழ்நாடு மக்களுக்கு
அவரை பத்தி அப்புறம் நீங்களே அவரே அப்படி சொன்னாரு, இப்ப இப்படி சொல்றாரு, நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
அதே நேரத்துல வந்து அவருக்கு கூடுற கூட்டத்தை பார்த்து முதலமைச்சருக்கு வந்து ஜுரம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதெல்லாம் ஏங்க அவரு நேத்து கூட்டத்தை பாத்தீங்களா? நேத்து அதை விட நம்ம தலைவருக்கு பல மடங்கு, தளபதிக்கு பல மடங்கு மக்கள் ஆதரவு இருக்கு. அவங்கெல்லாம் ஒண்ணு, அது சும்மா முதல் இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி பண்றாங்க. அதே கூட்டம் எங்க கூட்டத்தோட கம்மி தான். இப்ப நாளைக்கு முதலமைச்சர் திருவாரூர் வராரு, நாளைக்கு திருவாரூர் வரும்போது பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. 14ஆம் தேதி இது மாயவரம் வர்றாரு, 15ஆம் தேதி பாருங்க யாருக்கு கூட கூட்டம்னு.
ஆளுநர் ரயில்வே கேட்ல ட்ரெயின் மோதி 2 பசங்க கடலூர்ல இறந்துட்டாங்க. ஆனா இன்னும் தமிழ்நாட்டுல ஆளுநர் ரயில்வே கேட் நிறைய இருக்கு. புதுக்கோட்டையில கூட 2 ரயில்வே கேட் இருக்கு.
நீங்க ரயில்வே கேட்ட ஏங்க அவங்க ஒன்றிய அரசு செய்ய மாட்டாங்க. பாலம் கட்டுறதே நாங்க பூரா கட்டிடுறோம், ஸ்டேட் கவர்மெண்ட் கட்டுறது சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துற இணைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல நம்ம இடம் கையை பிடிச்சு கொடுக்க மாட்டேங்கிறோம்னு சொல்லி அவங்க சொல்றாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எல்லா இடத்துலயும் லேண்ட் அக்விசிஷன்றது நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க. உடனே நீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனே தானே லேண்ட் அக்விசிஷன் பண்ணி கொடுக்க முடியும். அதான் ஒரு விஷயம்.
ஆனா பாஜகவோட 1999 வந்து திமுக கூட்டணி வச்சுச்சு. அவங்க கூட்டணி வச்சா நல்ல கட்சி, நாங்க கூட்டணி வச்சா அது வந்து தீய கட்சியாங்கிற மாதிரி திமுக விமர்சனம் பண்ணுதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி.
அன்னைக்கு இருந்த கட்சி நல்ல கட்சி தான், அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற கட்சி நல்ல கட்சி இல்லதான். அது என்ன காரணம்னு வெளிப்படையா உங்களுக்கே தெரியும். அது நான் சொன்னா அப்ப பிஜேபி நல்லது சொல்லிச்சுன்னு என்கிட்ட சொல்லுவீங்க. வணக்கம்.
ஓரணியில் தமிழ்நாடு எவ்வளவு தூரம் நமக்கு வந்து
நல்லா சிறப்பா இருக்குங்க, நல்லா சிறப்பா இருக்கு. எல்லா இடத்துலயும் பெரிய அளவுல உறுப்பினர்கள் ஆகிட்டாங்க. மக்களே வந்து சேர்றாங்க, தன்னிச்சையா வந்து சேர்றாங்க. ரொம்ப பிரியமா இருக்காங்க. நல்லபடியா சேர்ந்துருக்க. ஒவ்வொரு இதுல வந்து சர்வர் சரியா வேலை செய்யற இடத்துலலாம் கிட்டத்தட்ட 30,000 பேர் சேர்த்துட்டாங்க. சர்வர் வேலை செய்யறாங்க. சர்வர் வேலை செய்யாத இடத்துல தான் கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. ஆனா மிக சிறப்பா இருக்கு
தமிழக வெற்றி கழகமும் வந்து தொடர்ச்சியா வந்து உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்திருக்காங்க.
நடிகர் விஜய் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்துவாரானே?
அதை எப்படி நான் பாக்குறீங்க?
சார். தேர்தலில் அவங்கவுங்க செய்வாங்க சார், நாங்க தான் ஜெயிப்போம் சார்.
அண்ணே, நடிகர் விஜய் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்துவாரா?
வணக்கம். அதெல்லாம் ஒண்ணு, நாங்க தான் ஜெயிப்போம்.
கொஞ்சம் விலகுங்க.